தமிழர்களின் தொன்மைக்கு சாட்சியாக இன்றளவும் உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய மாநகரம் மதுரை மாநகரம். இப்படிப்பட்ட பல வரலாற்று உண்மைகளை உள்ளடக்கிய இந்த பெரிய மாநகரத்தின் ஒரு பெரிய பொக்கிஷம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். இப்படி புகழ்பெற்ற இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் 48 வருடங்கள் மூடப்பட்டிருந்தது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? 48 ஆண்டுகளுக்கு அடுத்து திறக்கப்பட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நடந்த அற்புதங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் காணப்போகிறோம். மதுரையில் 48 ஆண்டுகள் டில்லி சுல்தான் ஆட்சி நடைபெற்றது என்பது நிறைய பேருக்கு தெரியாது. டில்லி சுல்தான் ஆட்சி காலத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கோவில் 48 ஆண்டுகள் மூடப்பட்டிருந்தது. தமிழகத்தில் பெரிய தாக்குதல் நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்த தமிழ் மக்கள் அங்கிருந்த கோயில்களில் இருந்த பொக்கிஷங்களையும் கர்ப்ப கிரகத்தில் இருந்த சிலைகளையும் நாஞ்சில் நாட்டுக்கு எடுத்து சென்றனர். அவ்வாறு எடுத்து செல்ல முடியாத சிலைகளை அந்த கோயிலுக்கு அருகாமையில் பூமியில் புதைத்து வைத்து பாதுகாத்தனர். அப்படி புதைக்கப்பட்ட சிலைகள் தான் இன்று வரை பூமியிலிருந்து தோண்டி எடுக்கப்படுகிறது. நாஞ்சில் நாட்டுக்கு எடுத்து சென்ற சிலைகளில் மதுரை மீனாட்சி அம்மன் உற்சவர் சிலையும் ஒன்று. மதுரைக்கு வந்து கொண்டிருந்தான் மாலிக் கபூர். தன்னுடைய படைப்பரிவாரங்களுடன் வந்து கொண்டிருக்கும் மாலிக் கபூர் தான் வரும் வழியெல்லாம் கொலை, கொள்ளை, பெண்களை சீரழித்தல், கோவில் சொத்துக்களை அபகரித்தல், மூலவரை அழித்தல், அது மட்டுமின்றி கண்ணில் படும் இந்துக்களை எல்லாம் வெட்டி வீழ்த்துதல் என்று பலவிதமான கொடுமைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறான். ஆனால் நம் தமிழர்களோ எப்பாடுபட்டாவது கோயில்களில் இருக்கும் மூலவரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டதுதான் கல்திரை. கோவில்களில் இருக்கும் மூலவருக்கு முன் ஒரு பெரிய கல் சுவர் எழுப்பப்படும். அந்த கல் சுவருக்கு முன்னால் போலியான ஒரு மூலவர் உருவாக்கப்படும். பகைவன் வருவான், இதுதான் மூலவர் என்று இடிப்பான், நம்முடைய கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் மூலவர் காப்பாற்றப்படுவார் என்று நினைத்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த கல்திரை. இதனை அறிந்தனர் மீனாட்சியம்மன் கோவிலில் இருக்கும் 5 சிவாச்சாரியார். எப்படியாவது நம்முடைய கோயிலை காப்பாற்ற வேண்டும், சாமி மீது வேறு எவனுடைய கையும் படக்கூடாது என்று நினைத்தார்கள். தாம் செய்யக்கூடிய இந்த காரியத்தை நேரம் வரும் வரை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சத்தியம் செய்து கொண்டார்கள். சுவாமிக்கு பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் முடித்துவிட்டு, பரம்பொருளே பரமேஸ்வரா நீலகண்டேஸ்வரா, உன்னை மறுபடியும் நான் எப்பொழுது காணப்போகிறேன் என்று கண்ணில் நீர் பெருக அழுது கொண்டே கல் சிலையை எழுப்பினார்கள். அதன் முன் ஒரு போலியான லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அசலை போலவே நகை, மாலை, விளக்கு எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்தார்கள். வந்தான் மாலிக் கபூர். ஆயிரக்கணக்கான பேரை கொன்றான். மீனாட்சி அம்மன் கோயிலின் கர்ப்ப கிரகத்தில் முன்னிருந்த போலியான சிவலிங்கத்தை இடித்தான். கோயிலின் சொத்துக்கள் அனைத்தையும் கொள்ளையடித்தான். அதற்கப்புறம் 48 ஆண்டுகள் அந்த கோவிலில் எந்தவித பூஜை புனஸ்காரங்களும் நடைபெறவில்லை. கோவிலே பாழாய்ப்போய் நின்றது. அதன்பின் விஜயநகர சாம்ராஜ்யம் துவங்கியது. முகலாயர்களை துவம்சம் செய்தார்கள். விஜயநகர வம்சத்தை கண்டுபிடித்த சகோதரர்களுள் ஒருவரான புக்கராயர், அவருடைய மகன் குமார கம்பண்ணா. அவர் மதுரையின் தென்பகுதியில் இராணுவத்தை வழிநடத்தி சுல்தான்களின் கடைசி ஆட்சியாளரை முறியடித்தார்.
விஜயநகர அரசு ஆட்சிக்கு வந்தது. மீனாட்சி அம்மன் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டது. கோயிலை மறுசீரமைப்பு செய்தார்கள். அங்கு உள்ளே சென்று பார்த்தபோது சிவலிங்கம் அழிக்கப்பட்டிருந்தது. மீனாட்சி அம்மனுடைய சிலை காணாமல் போயிருந்தது. அப்பொழுது பதறிப்போன மன்னர் புதிதாக ஒரு மீனாட்சி அம்மன் சிலையை உருவாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அந்த நேரத்தில் தள்ளாத வயதில் ஒரு முதிய சிவாச்சாரியார் வந்து, புது விக்கிரகமெல்லாம் வேண்டாம், சுவாமி பத்திரமாக இருக்கிறார் என்று கூறினார். அவர் கூறிய மறுகணமே அந்த கல் சுவர் இடிக்கப்பட்டது. முழுவதும் இடித்து பார்த்தால் அனைவரும் அதிர்ந்து போய் நின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அன்று 48 வருடங்களுக்கு முன் சுவாமிக்கு செய்த சந்தனக்காப்பின் ஈரம் இன்னும் காயவில்லை. விளக்கு குளிர்ந்து போகவில்லை. பிரகாசத்துடன் எரிந்து கொண்டிருக்கிறது. பூக்கள் வாடவில்லை. அப்படியே தன்னுடைய மணத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறது. சுவாமிக்கு செய்து வைத்த நெய்வேத்தியம் அப்படியே இருக்கிறது. இதை கண்ட மக்கள் அதிர்ந்து போய் நின்றார்கள். இன்றளவும் மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் உடைக்கப்பட்ட சிவலிங்கம் இருக்கிறது. அருகிலேயே ஏன் உடைக்கப்பட்டது என்ற விவரமும் ஒரு பலகையில் எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் மீனாட்சி அம்மன் கோயிலில் நடந்த ஒரு பெரிய அதிசயம். நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? போயிருந்தீங்க அப்படின்னா அங்கே கிடைச்ச அனுபவத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மீனாட்சி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இதுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக.